வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் முடிஞ்சு இந்த விசுவாவசு வருடம் பிறந்து முதல் மாதம்னு சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தினுடைய மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில், அதாவது துலா ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் 192 டிகிரியில், அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு இந்த உடைய சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 6வது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான மாதமாக இருக்க போகுதா அல்லது ஏதாவது பாதகமாக எதை கொடுத்துட போகிறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி யாருன்னா புதன் பகவான். கல்விக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன் சொல்லக்கூடியவர் தான் இந்த புதன் பகவான். ஒருத்தர் எவ்வளோ பேசணும், எப்படி நடந்துக்கணும், எவ்வளோ படிக்கணும், அவங்களுக்கு எவ்வளோ அறிவு கொடுக்கணுன்ற டிசைட் பண்ணுறவர் யாருன்னா நவகிரகத்தில் புதன் மட்டும்தான். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேச்சாளர்களாக இருப்பீங்க, நிறைய யோசிப்பீங்க. அதாவது டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட்டாக கட்டன்றது கற்பனை கனவுகள் ஏதோ ஒரு பேச்சு கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த சித்திரை மாதன்றது ஒரே ஒரு பயிற்சி மட்டும்தான் நடக்குதுங்க. அந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் மட்டும்தான் மீன ராசியில் இருந்து மேச ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்படி வந்து சித்திரை மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு, அப்போ அந்த சித்திரை மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து மீன ராசியில் தான் இருப்பார். சரிங்களா? அப்போ புதன் பகவான் 24ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் மேச ராசிக்கு வரும்போது சூரியன் ஆல்ரெடி மேச ராசியிலேயே இருக்கிறதுனால சூரியனும் புதனும் ஒன்றா சேரும்போது அந்த புதன் ஆதித்ய யோகம் என்ற ஒரு யோகத்தை அந்த இடத்துல ஏற்படுதுங்க. அப்படி ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு கல்வி நல்லாயிருக்கும் 100%. கிட்டத்தட்ட அதாவது படிக்கவே இல்லைங்க அப்படி நீங்கள் சொன்னால் கூட நல்ல மார்க் எடுத்துருவீங்க, நல்ல ரேங்க் வாங்கிடுவீங்க, ஸ்கூலில் நல்ல தரமான ஒரு லைனில் வந்துடுவீங்க. ஏன்னா ஸ்கூலாக இருக்கட்டும் காலேஜாக இருக்கட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உடைய வருடம் பிறந்த உடைய முதல் மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கல்வி ஆற்றல் திறமையோடு கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து இப்போ எங்கே இருக்கிறாருன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது எப்படி சொன்னால் கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் வந்து கலஸ்தரஸ்தானத்தில் உட்காரும்போது, கலஸ்தரஸ்தானம்னா மாங்கல்ய ஸ்தானம், திருமணத்துக்கு உண்டான ஒரு இடம். அப்போ அந்த புதன் பகவான் வந்து கட்டான்றது உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கும்போது 7ஆம் இடத்துல உட்காரும்போது நிச்சயம் நிறையா கன்னி ராசிக்காரங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த வரன் நிறைய பேருக்கு தட்டி தட்டிட்டு போயிட்டுருக்கும். அப்போ நீங்கள் பார்த்துட்டு வர நேரம் அந்த பெண்களுக்கு கல்யாணம் ஆகும். அதே மாதிரி உங்களை வந்து பார்த்துட்டு போகிற நேரம் அந்த மாப்பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகும். சரிங்களா? ஆனால் உங்களுடைய நேரத்தின் அடிப்படையில் பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த புதன் பகவானாகப்பட்டது உங்களுக்கு சித்திரை 24க்குள்ளார உங்களுடைய ஜாதகத்தில் குரு மாங்கல் யோகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா, ஏன்னா கல்யாணம் பண்ணுற அந்த வயசு அந்த உடைய கிரகங்கள் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் 24க்குள்ளாரியே உங்களுக்கு ஓரளவுக்கு திருமண ஏற்பாடுகள், அதாவது இந்த இடத்துல மாப்பிள்ளை இருக்கிறாரு, இந்த இடத்துல பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குதுங்க. சரிங்களா? கை நினைக்கலாம், அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா பேசி முடிவெடுக்கலாம், இல்லை கட்டன்றது இதுதான் மாப்பிள்ளை இதை பொண்ணுன்றது உறுதி கூட படுத்தலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறார். அது சாதாரணமாக தனிச்செல்லாம் இல்லை. அந்த புதன் பகவான் யார் கூட இருக்கிறாருன்னா ராகு பகவானோட, சனி பகவானோட, சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கிறார். 3 கிரகத்தோட இந்த புதனும் சேர்ந்து 4 கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீன ராசியில் உண்டுங்க. ஏன்னா ராகுன்றவர் யாருன்னா பூர்வீக சார்ந்த கிரகம். அப்படி பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ராக போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லை. அப்போ அந்த ராகுவோட உங்களுக்கு புதன் இருக்கிறதுனால சொந்தத்திலேயே உங்களுக்கு திருமணங்கள் எல்லாம் அமைகிறதுக்கு கண்டிப்பாக நிறையா வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. அடுத்தது சனி பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ அந்த சனி பகவானும் 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசி பார்த்தீங்கன்னா 7ஆம் இடமா பார்க்குறாரு. சனியுடைய பார்வை அப்படின்றது 3, அதாவது 7, 10. எப்பயுமே சனி பகவான், அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க சனி வந்து நமக்கு ரொம்ப குடைச்சல் கொடுப்பாரு, சிரமத்தை கொடுப்பாரு, கஷ்டத்தை கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் சனி பகவான் வந்து எல்லாத்துக்கும் அப்படி கொடுத்துட மாட்டார். 3 பேர்த்துக்கு எப்பயுமே நல்லது பண்ணுவார். 3, 7, 10. 3வது ராசி, 7வது ராசி, 10வது ராசி. ஏன்னா சனி பார்வை 3, 7, 10க்கும் போது 3ஆம் இடமா பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியும், ஏழாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி உங்கள் ராசியும், 10ஆம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி பார்க்குறாரு. அப்போ தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதியே டைரெக்டாக உங்கள் ராசி பார்த்தா திருமண யோகமும் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில்துறையும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் திசாபத்தி மட்டும் நல்லா இருந்தால் நிச்சயமாக சொல்கிறேன் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களோட வாழ்வாதாரம் கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு வந்து தனக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல தான் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீடு வந்து துலா ராசி இல்லையா? அந்த துலா ராசிக்கு அதிபதியும் உங்களுக்கு வந்து மீன ராசியில் தான் இருக்கிறார். அப்படி போய் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அது ஒரு அருமையான ஒரு காலகட்டம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுக்கிர பகவான் வந்து உங்கள் கன்னி ராசியில் தான் நீச்சம் அடைகிறார். சரிங்களா? அதுக்கு நேரம் ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தான் உச்சம் அடைகிறார். அப்படின்னு உங்கள் வீட்டில் அதாவது நீச்சம் அடையக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏழாம் பார்வையில் இப்போ உச்சத்தோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதே ஒன்று உங்கள் சுய ஜாதகத்தில் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராது தரித்திரின்னு சொல்லுவாங்க. அப்படிக்குன்னா பார்க்குறாருன்றதை பார்த்துக்கோங்க. ஒன்று. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு, சனி, உங்களுக்கு சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல உட்காந்ததுனால கண்டிப்பாக உங்களுக்கு 100% திருமணத்துக்கு இந்த மாதம் கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்பாடு அமையறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு சனி பகவான் உட்காந்து உங்கள் ராசி பார்க்குறது நல்ல ஒரு முன்னேற்றமான வாய்ப்புண்டு. சொந்தமாக நீங்கள் ஏதாவது இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், தொழில் தொடங்கலாம், இல்லை இன்னும் பெருசுப்படுத்தலாம், இல்லை டெம்பரவரி வேலை செய்கிறேன்னு எனக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்புண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சித்திரை 24க்குள்ளார கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி புது உறவு, புது நட்பு உங்களுக்கு ஏற்படுறதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. புது உறவும் கிடைக்கலாம், புது நட்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். இதில் எதாவது கிடைக்கிறது கண்டிப்பாக வாய்ப்புண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி மன உளைச்சல், மனக்கவலை, மருந்து மாத்திரை செலவு, உடல் உபாதைகள், ஸ்கின் அலர்ஜி, அதாவது மூட்டு வலி, கண் பார்வைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு மேலே கொஞ்சம் போக போக கொஞ்சம் குறைஞ்சிரும். ஏன்னா சனி பார்வைப்பட்டால் கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன்னா சனி பகவான் பார்க்க வீட்டுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார். ஆனால் குரு அப்படி இல்லை, இருக்கிற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார். சரிங்களா? அப்போ சனி பகவான் உங்கள் ராசி பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுடைய சொந்த பந்தத்துக்குள்ளார, குடும்பத்துக்குள்ளார இருக்கிற அந்த சங்கடமெல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ ஒரு இடம் வாங்கலாம், மண் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இல்லை ஏதோ கிரையம் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. சரிங்களா? மொத்தத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ரெண்டு பார்வையும் உங்கள் ராசி மேலே படுது. அப்படின்னா சனி பகவான் ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. அதே மாதிரி குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டான்றது ரிஷப ராசியிலிருந்து அஞ்சாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. ஏன்னா குரு பார்வை 5, 7, 9.
5, 7, 9ஆம் இடம் பார்க்கும்போது குரு வந்து உங்களுக்கு ரிஷப ராசியிலிருந்து அஞ்சாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தனக்காரகன், அதாவது சுபகாரக காரியன் யாருன்னா குரு பகவான். அந்த குருவே உங்கள் ராசி அஞ்சாம் இடமா பார்க்கறதுனால புத்திரஸ்தானத்தையும் பார்க்குறாரு, பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. பூர்வ புண்ணியஸ்தானம்னா என்ன? அப்பா பட்ட கடன் கண்டிப்பாக அடையிறதுக்கு வாய்ப்புண்டு. அதாவது அப்பா வகையில் வந்த பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு யோகம் உண்டு. எதை இடம் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. அஞ்சாம் இடத்துல மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த பந்தத்துக்குள்ளார மனதளவில் பிரிஞ்சிருக்கிறவங்க சேர்றதுக்கு கூட கண்டிப்பாக வாய்ப்புண்டு. இந்த கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற அந்த கருத்து வேறுபாடெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாயிடும். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு ஒரு ஆரம்பம், ஒரு அடித்தளமாக இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதையை காட்ட போகிறது கண்டிப்பாக சொல்கிற உறுதி. சரிங்களா? ஆனால் உங்களோட கமிட்மெண்ட் இது எல்லாமே உங்களுக்கு மாறும். ஏன்னா இப்போ சனி பார்வை, குரு பார்வை, இந்த ரெண்டு பார்வையுமே கன்னிராசி மேலே படுறதுனால நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம் திருமணம், புத்திர பாக்கியம், இந்த ரெண்டுக்குமே உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காதல் கல்யாணம், ரெண்டாவது இந்த மாதிரி ஏதாவதுன்றது ஒரு தலை பட்சமாக விரும்பிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் கொஞ்சம் குடைச்சல் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. அதாவது அதுதான் தன்னுடைய வாய் வச்சுட்டு கம்முன்னு இருந்தால் கண்டிப்பாக அது சும்மா தான் போகும். இல்லை அப்படின்னா நம்ம வாய் நமக்கு எதிரியாக மாறி அது ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டி விட்டுரும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, ஏன்னா கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா எப்பயுமே கன்னிராசிக்காரன் முன்னே சொன்ன பேச்சுத்திறமுடையவங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். அதனாலன்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேர காலம் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்குது, பாசிட்டிவாக தான் இருக்குது, நெகட்டிவாக கிடையாது. அதனால் பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது நம்மளுடைய காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இல்லை இது போல் காணொளிகள் நீங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றி.